அம்மா அப்படியே பார்த்து இறங்கம்மா.
சரியா, வண்டியை ஓரமாக நிறுத்தி விட்டு வா.
ஆ போங்கம்மா, வரேன்.
பத்ராவுக்கு உடம்பு சரியில்லையா, எல்லாரும் இப்போ வந்துருவாங்க. அதெல்லாம் கொடுக்க கூடாதுமா, ஆஸ்பத்திரி போயிருக்காங்கல்ல, எல்லாம் வந்துருவாங்கண்ணா கொஞ்ச நேரத்தில். இதான் முதல்ல ஃபோன் பண்ணாங்கல்ல. வலிக்காம இருக்குமா? அதெல்லாம் வலிக்காம போடுவாங்க. வந்துருவாங்கம்மா. நான் சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கேன், சாப்பிடு முதல்ல. சாப்பிட்டா நான் கூட்டிட்டு போவேன். அத்தாச்சி எழுப்பிடாத அன்பு, தூங்கட்டும், இல்லைன்னா அழுவா. என்ன அத்தாச்சி சொன்னாங்க ஆஸ்பத்திரியில? பிள்ளைக்கு அம்மா ஏக்கம் வந்துருச்சான் அத்தாச்சி, அதனால டாக்டர் அம்மா கிட்ட கூட்டிட்டு போய் விட சொல்றாங்க. நினைச்சேன் நானு, புள்ள இப்படி திடீர்னு அழும்போதே நினைச்சேன். ஆனா சொன்னா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்குவீங்கன்னு தான் நான் சொல்லல. ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தாச்சி, பிள்ளைய கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம நினைச்ச மாதிரி நடக்குமா அத்தாச்சி? என்ன பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் புள்ள அம்மாவுக்குள்ள சொந்தம்.
என்னத்த அவ அடிக்கிறா, ஏதாவது ஆயிடும் தானே கூட்டிட்டு வந்தேன்.
அடிக்கிறாதான், என்ன பண்றது? இப்ப பாருங்க, இந்த வயசுல கூட என்னால ரவியை விட்டுட்டுலாம் இருக்கவே முடியாது. அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நேரம் லேட்டா வாரானா கூட எனக்கு அன்னைக்கு முழுக்க என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதத்து பதத்துக்கிட்டே இருப்பேன். அப்படியா இருக்கும்போது அந்த பிள்ளைக்கும் புள்ள மேல ஆசை இருக்கும்ல. என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல அத்தாச்சி. சரி, எங்க உங்க கூட வந்து ரவியும் உமாவையும் காணா? அவங்க ரெண்டு பேரும் சாமி பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காங்க, வந்துருவாங்க. சாமி பார்க்கவா? ஆமா அத்தாச்சி, டாக்டர் வேற திட்டி விட்டாங்க. பிள்ளை எப்படி கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறதெல்லாம் சட்டப்படி குற்றம், ஜெயிலில் போட்டுருவாங்க, மொதல் பிள்ளைய கூட்டிட்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா கிட்ட தான் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அது யார்கிட்ட போகணும்னு ஆசைப்படுது அப்பதான் அப்பா கிட்ட வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் அத்தாச்சி போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கேன், கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுவோம். நம்மளோட சந்தோஷத்துக்கு இல்லைனாலும் பாப்பாவோட சந்தோஷத்தையாவது பார்க்கணும்ல.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நல்லா பார்த்துப்பா. அவளும் ஒரு அம்மா தானே.
என் மனசே கேட்கல அத்தை.
பாவம் பையன், இங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதான்னு ஒரே உழுக்கு உழுக்குது அந்த பையனை. ஆமா அத்தாச்சி, எனக்கு அவனை நினைச்சாலே பெரும் சங்கட்டமா இருக்கு.
ஒன்றும் இல்லை, முதல்ல போய் பாப்பாவை படுக்க வச்சுட்டு வாங்க. சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, கை கால் முகத்தை கழுவுங்க. இல்லைன்னா குளிச்சுட்டு வந்துருங்க. ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தது, குளிச்சுட்டு வந்துருங்க. சாப்பாடு எடுத்து வைக்கிற சாப்பிடுவீங்க.
சரிங்க அத்தாச்சி, இந்த பாப்பாவை போய் படுக்க வச்சுட்டு வரேன். கம்முனி அன்பு, நீ வேற.
ஏங்க எம்பிட்டு தூரம் அப்படியே போய்கிட்டு இருப்பீங்க? வண்டியை நிறுத்தி யாருக்கிட்டையாவது கேளுங்க எங்க போகணும் எப்படி போகணும்னு.
இங்க ஒருத்தர் இருக்காக்கா, அவர்கிட்டயே கேட்டுருவோம். ஏங்க வாங்க. யாருங்க ஊருக்கு புதுசா இருக்கு? இப்பதாங்க வந்திருக்கோம், பக்கத்து ஊர்ல இருக்கோம். சரி, இந்த பக்கம் என்ன? இல்ல இங்க மரத்தடியில ஒருத்தர் சாமியார் மாதிரி இருக்காராம்ல, சாம்பத் சொல்றாராம்ல, அவர் தெரியுங்களா? இந்த நேரா போய் கிழக்கால திரும்பினீங்கன்னு வச்சுக்கோங்களே, அங்கிட்டு இந்த ஆலமரத்துக்கிட்டே உட்காந்துருப்பாரு. போங்க.
கூட்டமா இருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க, அவர் எப்பயும் இங்கே தான் இருப்பாரு. எத்தனை மணிக்கு வேணாலும் போய் பார்க்கலாம், போயிட்டு வாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நன்றி நன்றி நன்றி. சரி வா போலாம்.
ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, பிள்ளைகளை கட்டி கொடுத்துக்கிட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அவ அவ செஞ்ச பாவமா பாவத்தோட பயனை இப்ப அனுபவிக்கிறாங்க.
ஏன் என் குடும்பத்துக்கு மட்டும் இப்படி ஒண்ணு மேல ஒண்ணு ஒண்ணு மேல ஒண்ணா வருது? எனக்கு இதுக்கு விடிவு காலமே இல்லையா?
3 மாசம் பொறுமா, பிள்ளைங்களை நான் நினைச்சுக்கிட்டு பிள்ளையாருக்கு தண்ணி எடுத்து ஊத்து, அதெல்லாம் நல்லபடியா ஆயிடும்.
சரிங்க ஐயா.
சரி சரி, அழாதம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஏங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கே தான் போல நிறுத்துங்க.
ஓரமா தானே நிறுத்தணும், இறங்கு.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
உங்களை நம்பி தான் ஐயா போறேன்.
என்ன நம்புறதை விட சாமியை நம்புங்க, போங்க.
அவங்க போயிட்டாங்க, வாங்க போவோம். ஐயா
வாங்கம்மா.
ஐயா, பலவித கஷ்டத்துல வந்திருக்கோம் ஐயா. எங்களுக்கு நீங்க தான் நல்ல வழி காட்டணும்.
புரியுதுமா, யாருக்காக வந்திருக்கீங்க?
என் தம்பியோட வாழ்க்கைக்காக தான் ஐயா வந்திருக்கோம்.
சரி, தம்பி பேரு?
சந்தோஷங்க ஐயா.
கல்யாணம் ஆயிடுச்சு தானே?
ஆயிடுச்சுங்க ஐயா. மனைவி பேரும் மகா, புள்ள பேரு பத்ரா.
பத்ராஸ்ரீங்க.
சரிங்கம்மா. இப்போ புள்ளையே எங்க வச்சுக்கிறது, அதுதான் உங்களுடைய வேண்டுதலா இருக்கு.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. ரெண்டு பேரும் ஒரு காலத்துல சண்டை போடாம ஒற்றுமையா இருந்தாங்க. இப்ப அதுக்கு எதிர்த்தாப்புலயே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில என்னைக்கு தயா நல்லது நடக்கும்?
பிள்ளைக்கு இப்போ கொஞ்சம் போதாத நேரமா இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போறது, அப்பா அம்மா பிரிவு, இதெல்லாம் இருக்குங்க.
அப்படிதாங்கய்யா இருக்கு. இதுக்கு எதுவும் பரிகாரம் இல்லையா?
ஜோசியெல்லாம் பாத்தீங்களா? பார்த்ததுல எதுவும் சொல்லலையா?
சொன்னாங்கய்யா, சாமிக்கு தண்ணி ஊற்ற சொன்னாங்க. அதே மாதிரி என் தம்பி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் பொண்டாட்டி இன்ன வரைக்கும் செய்யலை.
சரிம்மா, இப்போதைக்கு நேரங்காலம்லாம் கொஞ்சம் கிட்டப்ப வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. புள்ளையும் கூட்டிட்டு போய் சேர்ற நேரம் அம்மாவும் மனம் மாறி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஐயா என்னங்கய்யா சொல்றீங்க? ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம்மா, புள்ளைய கூட்டிட்டு போங்க, அந்த அம்மாவே மனம் மாறி உங்க கூட வரும்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா.
பல பிரச்சனையினால தான் இந்த ஊருக்கே வந்தோம். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு.
ஆனா கொஞ்சம் நேரம் பத்தாம இருக்கனால நீங்க உங்க குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கணும்.
ஐயா,
ஆமாமா, கொஞ்சம் அவங்கள தனியா விடுங்க. ஏன்னா மனசு விட்டு பேசுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். கூடமாட எல்லாரும் இருக்கனால அவங்களுக்கு உண்டான அந்த இடைவெளி வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. கொஞ்சம் தனியா விடுங்க, அவங்க சந்தோஷமா வாழ்வாங்க. அதுக்கப்புறம் ஒன்னா இருந்துக்கலாம்.
நாங்கள் உங்ககிட்ட வந்து எதுவுமே சொல்லலையா, இருந்தாலும் எங்கள் குடும்பத்து விஷயத்தையெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறீங்க. பரவாயில்லைங்கய்யா, நான் தனியாக இருக்கிற நேரத்துலையாவது அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதுங்கய்யா, வேற எதுவும் வேணாங்கய்யா.
ம், சரிங்கம்மா.
இப்போ பொண்ணை கூட்டிட்டு போய் அங்க விட்டுறலாங்களா?
ஆ, கூட்டிட்டு போய் விடுங்க. அதெல்லாம் இனி எந்த பிரச்சனையும் கிடையாது. அம்மாவும் மனம் மாறி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்கய்யா, ரொம்ப சந்தோஷங்கய்யா. எங்க எவ்வளோன்னு பார்த்து காணிக்க வைங்கங்க.
என்னங்கய்யா?
சரி, போயிட்டு வாங்க.
என்னங்க, நம்ம ஒதுங்கி இருக்கிற நாள் தான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
நம்ம முன்னாடி முடிவு பண்ணது தானே, நம்ம தனியா இருப்போம் சரியா?
சரிங்க. நிறுத்துங்க.
தம்பிக்கு தம்பி பிள்ளைக்கு கேட்டவங்க அவங்க பிள்ளைக்கு கேட்காம போயிட்டாங்களே. அவங்க பிள்ளைக்கு இப்ப மிகப்பெரிய கண்டம் இருக்குதே.
என்னத்த கூப்பிட்டீங்க? ஏமா முருங்கைக்கீரை போட்டு சூப் வச்சோமா, அந்த மகாப்பிள்ளை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறியா? ஓ, எப்ப வச்சீங்க? இப்பதான் வச்சேன். உடம்பு சரியில்லாம இருந்துச்சுல, அது இல்லாம உடம்பு வீக்கா இருக்கும், அதான் சரி கொஞ்சோண்டு வச்சு கொடுப்போம், இதுல தான் நல்லா இரும்பு சத்து இருக்கேன்னு தான் வச்சேன். இதை கொண்டு போய் கொடுத்துறியா? ஆ சரிங்க அத்தை, நான் தான் கொடுத்துட்டு வரேன்.
சார், இதுதான் சார் நம்ம வீடு, இறங்குங்க.
யோ, வேலைக்கு போறேன்னு தானே போனேன், எதுக்கு இந்த பொடி பையனுங்களை வண்டியில ஏத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க? என்னது, நாங்க பொடியங்களா? ஆமாடா, பொடி பயல்களா. இவனுங்களை வச்சுக்கிட்டு எங்கடா சுத்திக்கிட்டு திரியற நீ? வேலைக்கு போக மாட்டியா? இப்பதான் ஒழுங்கா போறேன்னு நான் நிம்மதியா இருந்தேன், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா?
ஏண்டி அமுதா, இவங்க ஆபீசர்டி, ஆபீசரு.
பத்தலும் தொத்தலுமா இருக்கானுங்க, இவனுங்க ஆபீசரா? என்ன நம்ப சொல்றியா?
அடியே, வீடு கட்டுறதுக்கு இவங்க தான் கான்ட்ராக்ட் போடுவாங்களாமா, அந்த ஆபீசர்டி, வாய மூடடி.
ஆத்தி, ஐயோ சார் மன்னிச்சிருங்க சார், இந்த மனுஷன் வேலை வெட்டிக்கு போக மாட்டாரு, அதுதான் தெரியாம பேசிவிட்டேன்.
ஆமாமா, இதுதான் நீங்க தெரியாம பேசுறதா? எல்லாம் காது பட தெரியணும்னு சொல்லி மூஞ்சுக்கு முன்னாடி பேசிப்புட்டு தெரியாம பேசிப்புட்டீங்களாம். கோவப்படாதீங்க சார், இப்படி கோவப்பட்டா அப்படி.
என்னடா இது, குட்டி கத்திரிக்காவுக்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி வந்திருக்காங்க, யார் இந்த பயலுக? ஐயோ அத்தை, வாய மூடுங்க அத்தை.
எமோய், இத்தாம ஆபீசரு.
ஆபீசரா? ஓ, டைய கட்டியிருக்காரு அப்பா, ஆபீசர் தான். வாங்க ஆபீசர். என்னடா இது, ஆபீசர்னு ஒரு மட்டு மரியாதையே இல்லாம நடந்துக்குது இந்த குடும்பம். சார் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, அத்தை கொஞ்சம் படிக்காதவங்க, அதான் உங்களுக்கு எல்லாம் தெரியல. நீங்க நல்லா படிச்சிருக்கீங்களாமா? அந்த காலத்துல 5ஆம் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
அதுவும் பெயிலு சார்.
எருமை, உங்ககிட்ட.
கேட்டாங்களா?
உன் அருமை பெருமையை சொல்லணும்ல. நீ யாரு, எவ்வளவு பெரிய ஆளு?
நீ வாய கொஞ்சம் மூடு.
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க இப்படிதான் சும்மா தக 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 தகன்னு இருப்போம்.
நல்லா இருங்க. வீடு கட்டுறதுக்கு ஆர்டர் வந்துருச்சுமா. நாளையில இருந்து நீங்க வேலைய ஆரம்பிக்கலாம். அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்க பாருங்க, 3 லட்சம் ரூபாங்க. முதல்ல பேஸ்மெண்ட் நீங்க தான் காசு செலவு பண்ணி போடணும். எந்த இடத்துல என்ன ஏதுன்னு நாங்க பார்ப்போம். வந்து எப்படி போட்டிருக்கீங்கன்னு பார்த்துட்டு 1 லட்ச ரூபாய் கொடுப்போம். அதுக்கப்புறம் செவுரெல்லாம் நீங்க கட்டணும். செவுரை கட்டினதுக்கு அப்புறம் எவ்வளவு இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் 1 லட்சம் கொடுப்போம். அதுக்கப்புறம் மொத்த வீடு முடிஞ்சதுக்கு அப்புறம் 1 லட்சம் கொடுப்போம்.
ஏன் சார் மொத்தம் 3 லட்சத்தையும் அப்படியே கொடுக்க வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு பிரிச்சு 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 கொடுத்தா எப்படி சார்?
நாங்க உனக்கு பிரிச்சு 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 கொடுக்கலனா நீ மொத்த காசையும் எடுத்துக்கிட்டு ஓடிட்டனா அப்புறம் வீடு எங்க கட்டணும்னு நாங்க எப்படி கணக்கு காட்டுறது?
சூப்பர் சார், இந்த ஐடியா சூப்பர் சார்.
எல்லாம் சூப்பர் வெங்காயமும் இருக்கட்டும். நாளைக்கு பேஸ்மெண்ட் போறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுங்க. நாங்க வந்து பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் போட்டோ எடுப்போம். எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் மத்ததெல்லாம்.
சரிங்க சார், பண்ணிடுவோம் சார். வாங்க சார், வீட்டுல காபி குடிச்சிட்டு போலாம்.
காப்பி என்ன சார், முருங்கைக்கீரை சூப்பு போட்டிருக்கேன். வாங்க சார், குடிங்க சார். ஆத்தாடி அம்மாடி, எதுவுமே எனக்கு வேண்டாம், நீங்களே குடிங்க அம்மா.
என்ன சார் இப்படி பயப்படுறீங்க? எங்களுக்கு சார் வீடு கட்டுறதுக்கு காசெல்லாம் கொடுக்குறீங்க.
ஏமா நான் என்ன சொந்த காசையா கொடுத்தேன்? அரசாங்க காசுமா. என்னை ஏமா படுத்துறீங்க? அப்புறம் நீங்க காப்பியை கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து நான் அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு போட்டு கொடுப்பீங்க. எதுக்கு? நாம காசு கொடுக்குற இடத்துல இருந்தா போதும், வீட்டுக்குள்ளார வரணுன்ற அவசியம் இல்ல. நாளைக்கு எந்த இடம் என்னன்னு சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம். வாரோம்.
சார் வந்தவங்களை கூட்டிட்டு போய் விடணும்ல, வண்டியில இருங்க சார்.
போதுயா, உன் கூட வண்டியில வந்ததும் போதும், உன் வீட்டுல உள்ளவங்க எங்களை கழுவி ஊத்துனதும் போதும், நாங்க நடந்தே போய்க்கிறோம்.
அது சார், ரோட்ல ரெண்டு எலும்பு போகுதுன்னு நினைச்சு நாய் கவிர போகுது.
எரும மாடு வாய மூடியா, ஏன் எப்படி பேசிட்டு இருக்க?
வீட்டுக்கு வந்து ஆபீசரா களி ஊத்திவிட்டு பேசுறீங்க ரெண்டு பேரும் பேச்சு.
பேச்சு மூச்செல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
ஆமா அத்தா, சொந்த வீடு கட்ட போறோம், அதுவும் அமுதா இல்லம் அப்படின்னு கொத்தளத்துல வந்து போறோம். எப்படி கொத்தளத்துல?
சூப்ப மகாட்ட கொடுத்துட்டு நான் அந்த பங்கஜக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா.
ஆத்தா சொந்த வீட்டுக்கு அதிபதியாக போற, எனக்கு என்ன ட்ரீட் சொல்லு பாப்போம்.
வழக்க மாத்திரம் 4 அடி வேணா கொடுக்க வாப்பா.
நீ தாயே இல்ல, என்ன பெத்த பேய்.
அட போடா.